ம்
இப்ப முஸ்லீம் ரிசர்வேஷன் தொகுதிங்கிற அடிப்படையில் நாங்க இடஒதுக்கீடு கேட்கிறோம் அரசியல் அதிகாரத்துல. இப்ப தலித் மக்களுக்கு ரிசர்வ் தொகுதி வைத்திருக்கிறார்கள். அந்த தொகுதியில தலித் மக்கள் மட்டும்தான் போட்டியிடுவார்கள், எந்த கட்சியா இருந்தாலும்.
ம்
முஸ்லீம்களே அந்த இடத்துல ஒரு வேட்பாளர் நிப்பாட்டினாலும் தலித்து தான் நிப்பாட்ட முடியும் ரிசர்வ் தொகுதியில.
ம்
அப்ப அந்த மாதிரி நாங்க எல்லா தொகுதியிலும் சிறுபான்மையா இருக்கக்கூடிய நேரத்துல முஸ்லீம் ரிசர்வ் உண்டு எங்க சதவீதம் தகுந்தவாறு ஒரு அஞ்சோ பத்தோ தொகுதிகளை ஒதுக்கிட்டு ஐம்பது எத்தனை வருதோ சதவிகிதப்படி ஒதுக்கிட்டார்களே. ஆனால் எந்த கட்சி நிப்பாட்டினாலும் முஸ்லீம்களை தான் நிப்பாட்டுவாங்க.
ம்
யார் தோத்தாலும் ஜெயிச்சாலும் அங்க ஒரு முஸ்லீம் வந்துருவாரு. அந்த மாதிரி வர்ற இடஒதுக்கீடு.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய அந்த முஸ்லீம் வந்து திமுக அதிமுக இருக்கக்கூடிய நிலை இருக்கு இல்லைங்களா?
ஆமா, யார வேண்டாலும் இருக்கலாம், யார வேண்டாலும் இருக்கலாம்.
பரவாயில்ல. ம் இல்ல, அப்படி அவர் யாராக இருந்தாலும் அவர் கட்டுப்படுவது பார்க்கும்போது அந்த கட்சியுடைய மேலிடத்துக்கு தானே.
நாங்க நாங்க போட்டிக்கிட்டு ஆமாமா
அப்படி எப்படி Islam சமுதாய மக்களுக்கு இவர்கள் நன்மை செய்வார்கள் நினைக்கிறீங்க?
தனிப்பட்ட முறையில் எப்படி நான் ஆஹ் அதான்
செய்ய முடியாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம கூட்டணியில நின்று நம்ம நம்மளே போட்டிட்டு
இல்ல நான் இல்ல இன்னொன்று
இல்ல, ஒருவேளை ஒரு
ஜெயிச்சாலும்
இன்னொன்று ஆஹ் ஆமா
திமுக இருந்தால் கலைஞர் என்ன சொல்றாரோ அதுதான் கேட்பாங்க.
கண்டிப்பா
அண்ணா திமுக இருந்தாலும் கேட்பாங்க.
ஆமா நீங்க இஸ்லாமியருக்கு எதிராக ஒரு நடவடிக்கை அவர் எடுத்தால் கூட அவர்கள் அதற்கு தான்
அங்க Islam
பேச முடியாது,
ஆதரவு கிடையாது.
ம்
அதுல எந்த டவுட்டும் கிடையாது.
ஆமா ஆஹ்
அப்ப அந்த ரிசர்வ் தொகுதியும் பயனில்லாமல் போய்விடும்.
பயனெல்லாம் போகாது. என்ன நம்ம சொல்றோம்னு கேட்டா, இப்ப நாங்களே தேர்தலில் போட்டிட்டு நாலு இடம் வாங்கணும்னு சொன்னாலும் நாங்க கூட்டணியை அனுசரிச்சு தான் பேசுவோமே தவிர நாங்க வேற கருத்து சொல்ல இயலாது. அதுவும் அப்பதான் அந்த ரிசல்ட் தான் வரும். இப்ப என்னன்னு கேட்டா முஸ்லிம்களுக்கு பங்கு இருக்குங்கிறதான் ஒரு திருப்தியை தவிர அவங்களால ஒண்ணு சமுதாயத்துக்கு ஒண்ணும் இல்ல.
அப்ப அதுல பயன் என்னன்னு கேக்கு இல்ல இல்ல அந்த பங்கு ஏற்கனவே நமது நாட்டு இல்ல நம்மை பொறுத்த மட்டில் இப்ப நீங்களும் நானும் ஒரே நிலைமையில தான் இருக்கோம்.
உம்
நீங்க வந்து இஸ்லாமியர்கள் அடிமட்டத்தில் இருக்கிறார்கள், இடஒதுக்கீடு கேட்டுக்கிறீங்க. நான் பெண்கள் அடிமட்டத்தில் இருக்கிறார்கள், இடஒதுக்கீடு கேட்கிறோம். பெண்கள் நிலைமையும் ஒண்ணும் பெருசா நம்ம நாட்டுல பெருசா வரல. முப்பத்தி மூணு சதவீதத்தை ஏன் தர மறுக்கிறார்கள்? ஆக நீங்க சொல்ற மாதிரி நம்ம இடஒதுக்கீடு என்பது பெண்களுக்கும் கொடுக்க மாட்டார்கள், இஸ்லாமியர்களும் கொடுப்பது மிக கஷ்டம். நாம என்ன செய்யறோம்னா இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இடஒதுக்கீடு என்று கூட்டங்களை கூட்டுவதற்கு பதிலாக இன்றிலிருந்து ஆரம்பித்தாவது. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க நாங்க பாரதிய ஜனதா கட்சியை பத்தி அந்த சகோதரர் கூட சொன்னார், அவங்க மேல அந்த கல்லை நாங்க திருப்பி சொல்றோம், அவங்களுக்கு கொடுக்காதுங்க நான் சொல்லவே இல்லை.
ஒரு தீர்மானம் போட்டுருங்கன்னா இடஒதுக்கீடு முஸ்லீம் கொடுங்க.
அவர்களுக்கும் கொடு இல்ல இல்ல அவர்களுக்கும் கொடுங்கள், எங்களுக்கும். நான் இல்ல இல்ல ஏன் தீர்மானம் போட முடியாதுன்னா இதே போல பிரித்தாளுவது என்னன்னு கேட்டா மண்டல் கமிஷன்ல என்ன சொன்னாங்க தெரியும்?
இல்ல, ஒரு வார்த்தைக்காவது பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி தெரியப்படுத்தலாம், நாங்க இஸ்லாமியர்கள் தர வேண்டும் என்று. அந்த வார்த்தை பாஜகவால் சொல்ல முடியுமா? ஒரு அறிவிப்பு தர முடியுமா?
இல்ல இல்ல அதைத்தான் நான் இல்ல இல்ல இந்துக்களுக்கே நாங்க சொல்ல முடியாதே. நான் எதற்கு சொல்றேன்?
ஏனென்றால் உங்கள் கட்சியில் உட்பட்டு போன ஆர் எஸ் எஸ் விஸ்வ இந்து பரிஷத் இருக்கிறதால அவர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நிலைக்கு
இல்ல இல்ல அது அல்ல அது அதை விட்டு அதாவது நான் இல்ல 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 நான் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்துக்களுக்கு என்று கூட நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் பாரத தேசத்தவர் என்றுதான் பார்க்கிறோம். அதுல இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்று பிரிக்காதீர்கள். இந்த பிரிவு வர வரதான் பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம்.
அப்ப இந்து மாணவருக்கு ஏன் கல்வி உதவி கேட்கறிய?
அதனால நாங்கள் இந்த இல்லையே, நாங்கள் அவர்களுக்கும் கொடுங்கள், இவர்களுக்கு கொடுக்க அப்படிதான் நான் கேட்கிறோம். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், இல்ல நான் அதே தான் சொல்கிறேன்.
அதே மாதிரி கேளுங்க, முஸ்லீமுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, இந்துக்களுக்கு கொடுங்க கேளுங்க.
நீங்க ஆரம்பத்தில் கேட்டது போல இந்து மக்கள் கேட்டீங்க, அது இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கும் தர வேண்டும் என்று சொன்னால்
இடஒதுக்கீடுல அதே ஸ்டைல இருக்க.
ஆமா, இவர்களுக்கு ஆமா, இப்ப நான் நான் உதாரணத்திற்கு சொன்னேன் அல்லவா, வாஜ்பாய் அவர்கள் ஹஜ் பயணி யாத்திரைகளின் எண்ணிக்கை அதிகப்படுத்தினார்.
அது அர்த்தம் இருக்கு.
நாங்க நான் மறுபடியும் சொல்றேன், நாங்க வந்து இ- இஸ்லாமியர்கள் அவர்கள் எ- அடிமட்டத்தில் இருந்தால் அவர்கள் உயர்த்த வேண்டும் என்பதில் எந்தவித பாகுபாடும் இல்லை. ஏன்னா எங்கள்கிட்ட ஆமா ஆமா மாற்று கருத்தில் எங்ககிட்ட அஹ், ம- ம- நக்வி இருக்கிறார், அவர்தான் துணைத் தலைவர்.
மாற்று கருத்து இல்லைன்றீங்க.
நாங்க எவ்வளவு மரியாதை கொடுக்கிறோமோ அதே அளவுதான் ஷானவாஸ் ஹுசேன் இருக்கிறார். என்ன சொல்ல போனா அவங்க கூட அப்படி சொல்ல முடியாது, ஒரு இந்து மத தலைவர் எங்களோட இருக்கிறார் என்று சொல்ல முடியாது.
இல்ல, நீங்களே வந்துட்டு இந்த அதாவது Islam சமுதாய மக்கள் பின்தங்கி இருக்கின்றாங்க, இன்னும் முன்னேற்றம் அடையவில்லை என்பது கருத்து, அதில் எந்த மாறுபாடும் இல்லை உங்களுக்கு.
அதாவது நாங்க ஏன் இஸ்லாமியர் வந்து நாங்க
அப்படி இருக்கும் பட்சத்தில் தாங்கள் உங்களுடைய பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவிக்கை இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு தரப்படும்.
இல்ல நான் அதைத்தான் நான் இல்ல இல்ல நாங்க இல்ல நாங்க இல்ல இல்ல நாங்க இல்ல இல்ல
இப்போ நீங்க கேட்டீங்க,
இப்படி சொல்லலாம்ல.
இல்ல இல்ல நாங்க என்ன சொல்றோம்
இல்ல இல்ல ஒரு வார்த்தை இப்ப நீங்க கேட்டீங்க, எனக்கு எங்களுக்கு இவர் ஆதரித்தால் நாங்கள் தருகின்றோம் என்றீங்க. இந்த ஒப்பந்தம் இல்லாமல் மனிதநேயத்துடன் பொதுவான ஒரு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு அறிக்கை தர முடியுமா?
இல்ல அதை இல்ல இல்ல அதைத்தான் நான் சொல்கிறேன். அதாவது மதத்தின் சார்பில் எதையும் சொல்ல முடியாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு. இஸ்லாமியர்கள் என்று இல்லை, இந்துக்கள் என்று கூட நாங்க இல்ல இல்ல இந்து அதுதான் எல்லாத்துக்கும் கொடுக்கிறோம்.
இல்ல கல்விக்கு இப்ப கேட்டீங்களா, அது மாதிரி சொல்லுங்க. கல்வி கேக்குறீங்களா,
நாங்க என்ன சொல்றோம், பொருளாதார நிலையில் இந்துக்களாக இருந்தாலும் சரி இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, அப்ப பொருளாதார நிலை என்று வரும்போது இவர்கள் உள்ளே வந்து விடுவார்களே, அவங்க உள்ளே வந்து விடுவார்கள் அல்லவா?
அதே மாதிரி இடஒதுக்கீடுன்னு சொல்லுங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அதாவது அந்த பிரிச்சு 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 மறுபடியும் கொண்டு போய்கிட்டே இருக்க வேண்டாம். எல்லாரும் இப்ப பொருளாதார அடிப்படையில் தான் இஸ்லாமிய சகோதரரும் உள்ள வந்துருவா, இந்து சகோதரரும் உள்ள வந்துருவா.
இல்ல நீங்க பிரிக்காம இப்படி சொல்லுங்களேன், நீங்க பிரிக்க வேணாம், பிரிக்காம.
ஆக அப்படி சொல்ல இல்ல, நான் சொல்லுவதா சொல்லலையான்றது இப்போதைக்கு நம்ம முடிவு முடிவு செய்ய முடியாது.
இல்ல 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 உங்க கட்சியில இருந்து இப்படி இல்ல இப்படி சொல்லு.
இப்ப நீங்க என்ன கேட்டா நீங்க சொல்லுங்களேன், பிஜேபிக்கு நாங்க ஆதரவு தரோம், நாங்க பிஜேபி வந்து இந்த கட்சி இல்லைன்னு சொல்லுங்க, அப்புறம் நாங்க ப- பண்ணி காமிக்கிறோம் சொல்லுங்களேன்.
எப்படி? ஆ, பிஜேபி வந்து தன்னுடைய தன்னுடைய செயல்களை மாற்றிக்கொண்டு இந்த இப்ப சொன்னேன்ல, இந்த சொல்ல கூட தயங்குற அளவுக்கு மாற மாட்டேங்கிறீங்கள.
ஆஹ் நீ நீ நாம ஏமலா இல்ல என்ன மாற்ற வேண்டும் என்று நான் கேட்கிறேன். இல்ல நீங்க சொல்லுங்க. இல்ல நான் நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்றீங்களா?
முஸ்லீம்கள் பின்தங்கின முஸ்லீம்கள் இடஒதுக்கீடு கொடுக்க
நாங்க த- ஓ- நாங்கள் பாரதிய ஜனதா அ- அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம்.
நான் சொல்றேன். இந்துக்கள் பின்தங்கின இந்துக்களுக்கு கொடுங்க நான் சொல்றேன். நீங்க சொல்லுங்க.
ஆக நாங்கள் பின்தங்கியவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும், இல்ல நான் சொல்றேன், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் பொருளாதார அடிப்படையில் கொடுங்கள் என்று சொல்ல மறுபடியும் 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 இந்த டிவிஷனை கொண்டு வந்துகிட்டே இருக்காதுன்னு சொல்றேன்.
நான் இப்படி சொல்றேன், நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்ல முடியுமா?
காங்கிரஸ் செய்தது அதுதான்.
சரி, காங்கிரஸுக்கு நான் போவேனா?
அதாவது இரண்டு பேரும் சே- இல்ல இல்ல செய்தது அதுதான். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு மத பாகுபாடு இல்லாமல் ஒன்றாக வாருங்கள் என்று குஜராத்ல நடத்தி காண்பித்திருக்கிறாரே.
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், சிம்பிளா.
எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் பை ரெக்கார்டு இருக்கிறது.
நீங்க ஒரு மாநிலத்தை மையப்படுத்தி சொல்றீங்க,
இல்ல இல்ல சிம்பிளா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சிம்பிள்.
இல்ல ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன்,
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான்
சொல்லுங்க.
உதாரணத்திற்கு சொல்கிறேன்.
சொல்ற கேள்வி புரிஞ்சுக்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நாங்க இப்ப வெளிப்படையா சொல்றோம். என்ன சொல்றோம்னா, இந்த கல்வி உதவி முஸ்லீம்கள்ல ஏழை மக்களுக்கு கொடுக்குறாங்க, அதே மாதிரி முஸ்லீமுக்கு மட்டும் கொடுக்க கூடாது, இல்ல இந்துக்கள்ல உள்ள மாணவர் கொடுக்கணும்னு நீ கேக்குறீங்கல்ல, அதை நான் இப்ப சொல்றேன். நான் சொல்ல தயார், கொடுங்கன்னு இப்ப வந்து
ம்.
அந்த போராட்டத்தை இங்க ஒத்துழைக்கிறீங்க.
Media மூலம் ஒத்துழைக்க. அதே மாதிரி நீங்களும் இடஒதுக்கீடு அவங்க பின்தங்கின சமுதாயமா இருக்கிறாங்க, முஸ்லிம்கள்ல பின்தங்கின சமுதாயத்துல இல்ல முடிச்சுக்கிறேன்,
இல்ல
இல்ல
முஸ்லிம்களை பின்தங்கின சமுதாயத்துக்கு இது இடஒதுக்கீடு கொடுங்க, நான் வந்து இந்துக்களை கொடுக்க சொல்றேன்ல, அந்த மாதிரி நீங்க முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம்களுக்குன்னு வேணாம், இம்மு போட்டுக்கிறீங்க, முஸ்லிம்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க, ஒடுக்கப்பட்டிருந்தா கொடுங்கன்னு சொல்ற தயாரா?
இல்ல ஒடுக்கப்பட்டிருந்தால் கொடுக்க சொன்னதுக்கு தயார். நான் இந்த கு- இதுலயே சொல்றேன், நான் தயார். ஆனா நீங்க முதல்ல ஒண்ணு சொன்னீங்க, உதவித்தொகையும் இல்ல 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 உதவித்தொகையும் இடஒதுக்கீடும் ஒன்- ஒன்று கிடையாது நீங்க சொன்னீங்க.
நீங்க நல்லா யோசிச்சு கட்சி மக்களுக்கு பிரச்சனை பாத்துக்கிறீங்க.
அதனால அது பாலிசி டிசிஷன். அதனால உதவித்தொகையை வேணா நீங்களும் சொல்வீங்க. அதே இது நீங்க இந்துக்களுக்கு பின்தங்கிய இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, நான் கொடுக்கணும்.
நான் சொல்றேன்,
நீங்க அதாவது இந்த இடத்துல சொல்லிடலாம், அமைப்பு இல்ல இல்ல அமைப்பு அது நான் நாங்க
எங்க அமைப்பு சார்பாக சொல்றேன், அறிக்கை நாளைக்கு சொல்றேன்.
இல்ல, அதை அமைப்புன்னு பார்க்கும்போது அதுக்கு நிறுவனர் நீங்கள் நீங்கள் சொல்லலாம்.
ஆமா பாலி ஆமா நான் பாலிசிட்டி சொல்ல முடியாது.
ஆனால் இவருக்கு இவர்
நாங்க நாங்க அந்த கொள்கை சொல்றோம்,
பட் ஆனா ஒண்ணே ஒண்ணு, அந்த கருத்தை மட்டும் எடுத்து விடுங்கள். பாரதிய ஜனதா கட்சி என்றால் இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் ஆதரவு தரமாட்டார்கள் என்ற கருத்தை மட்டும் எடுத்து விடுங்க. நான் என்ன சொல்றேன், இல்ல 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 அந்த கருத்தை எடுத்து விடுங்கள்.
அதை மாத்துங்க நீங்க.
ஏனென்றால் அதில் பல வழிமுறைகளை நீங்க சொல்ற, நீங்க நீங்களே சொன்னீங்க திமுக காரங்க இருக்காங்க, காங்கிரஸ் காரங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்கன்னு. அப்ப அதில கிடைக்கும் உங்களுக்கு ஆதரவு, உண்மையான ஆதரவு கிடையாது. ஒரு சகோதரி நேரா சொன்னாங்க, ஒரு சகோதரி சொன்னார் பாரதிய ஜனதா கட்சி இல்லை என்றால் சொல்லிடுறாங்க, காங்கிரஸ் அப்படி சொல்லவில்லை என்று. உங்கள் கூட வருபவர்கள் கூட உங்களுக்கு ஆதரவாக இல்லை என்பதுதான் எனது வாதம். நாங்க நேரடியாக உங்களுக்கு அப்படி தோன்றுகிறது. அதனால அரசியலமைப்பு சட்டத்தில Islam, கிறிஸ்துவர், இந்து எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. ஐந்து ஆண்டுகள் அப்படித்தான் நாங்கள் ஆட்சி செய்தோம் என்பதை நான் சொல்றேன்.
கண்டிப்பா. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்கு முடிவட்டும். நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த இடஒதுக்கீடு மையப்படுத்தி Islam சமுதாய மக்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்கள்?
அதாவது முஸ்லீம்கள் இடஒதுக்கீடு கேட்பதற்காக நாங்கள் போராடுவது மத அடிப்படையில் இல்லை.
ம்
மத அடிப்படையிலும் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படவும் இல்லை. கொடுத்த இடங்கள்ல முஸ்லீம்களில் பிற்பட்டோர் என்று சொல்லி தான் கொடுத்திருக்கிறாங்க, முஸ்லீம்களுக்குன்னு கொடுக்கல.
ம் ம்
எப்படி இந்துக்களில் பிற்பட்டோர் என்கிற முறையில சில ஜாதிகளுக்கு கொடுக்கிறார்களோ அதே மாதிரிதான் தமிழகத்தில் உள்ள மூன்றரை சதவீதம் கூட முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு வாசகம் கிடையாது. முஸ்லீம்களில் பிற்பட்ட சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு தான் கொடுக்குறாங்க.
பிற்பட்டோர் தானே கொடுக்க முடியும்,
ம்
அப்ப முஸ்லீம்ல இந்துல பிற்பட்டவர்களுக்கு கொடுக்கலாம் என்று இருந்தால் முஸ்லீம்கள்ல பிற்பட்டவர்கள் கொடுக்கிறது வந்து கரெக்ட் நியாயம் தானே, அதுல மறுக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
பிற்பட்டோர் தான். ஆமா ஆமா.
ம்
இது வாக்கு வாக்கு வங்கி அரசியலும் கிடையாது. கீழே கிடக்கிற ஒரு சமுதாயத்தை தூக்கி விடுவதற்காக வேண்டி அப்படி ஒண்ணு தேவை என்று இருக்கிற வரைக்கும், அந்த எல்லா சமுதாயமும் சமமாக முன்னேறுகிற வரைக்கும் அது கால நிர்ணயம்லாம் கிடையாது.
ம்
நூறு வருஷம் ஆகலாம், அடுத்த வருஷமே எல்லாம் போதுமான சமம் ஆயிட்டாங்கன்னா வேண்டியதில்லை, அனைத்துக்கும் எடுத்துடலாம். அதை தூக்கி விடுறேன்னு வைத்துக் கொண்டோமே ஆனால் இந்து சமுதாயத்தில் பின்தங்கியவர்களை தூக்கி விடுற மாதிரி முஸ்லீம் சமுதாயத்தில் பின்தங்கினா அவ்வளவு ஆதாரம் காட்டுறாரு.
ம்
ரெண்டு ரெண்டு கமிஷனர்கள் ஆதாரம் காட்டியிருக்கிறாங்க.
ம் ம்
அதன் அடிப்படையில இது கொடுப்பது வந்து எல்லாரும் வரவேற்கணும். BJP உள்பட அனைவரும் முஸ்லீம்களுக்கு கண்டிப்பா இடஒதுக்கீடு கொடுங்க. எல்லா முஸ்லீம் கொடுக்க வேணாம், முஸ்லீம்களில் பிற்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் இந்த BJP காரங்க சொல்லிவிட்டார்களே ஆனால் காங்கிரசுக்கு வேற வழியே இல்லை.
முக்கியத்துவம் கொடுக்கணும். அரசியல்வாதிகளும் சில அமைப்புகளும் சில பிரச்சனைகளை மையப்படுத்தி விவாதிக்கும் போது இது ஒரு அரசியல் ஆதாயம் என்று பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடிய நிலையில் இருந்தாலும், இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை பார்க்கும்போது அது எந்த முறையிலும் எந்த செயல்பாட்டில் இருந்தாலும் பயனடைய போவது ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், முன்னேற்ற நிலையில் அடையாத மக்கள். இதற்கு ஒட்டுமொத்த மக்களும் ஆதரவு தெரிவித்து இதில் முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த நெஞ்சுக்கு நீதி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.